ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு அடுத்த அப்டேட் என்னென்னா, ஆல்ரெடி நான் போன வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன் யார் எவிக்ட் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு. அது மோஸ்ட்டாக எல்லாருக்குமே அஃபிஷியலாக வந்து தெரிஞ்சிச்சு, சோஷியல் மீடியாவில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்னென்ன அப்டேட் இருக்குன்ட்டு. ஸோ யார் எவிக்ட் ஆகுறாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ரெண்டு கிளி, நான் ஆல்ரெடி சொன்னது போல் ரெண்டு கிளி ஜோடியாக ஹாட் சீட்டில் உட்காந்துருக்காங்க லாஸ்ட்டாக, விஜய் விஷால் அண்ட் தர்ஷிகா. ஸோ இவங்களை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். இதில் யார் எவிக்ட் ஆகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா தான் எவிக்ட் ஆகுறாங்க. ஸோ என்னன்னா இது நான் எப்படி நான் பார்க்குறேன்னா, தர்ஷிகா வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபயராக இருந்தாங்க, செம்ம பிளேயர் இவங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வீக்கே அவங்க தான் கேப்டன் ஆனாங்க. அந்த அது ஒரு அது ஒரு டாஸ்க் வச்சாங்க, அது ஓடி போய் சீட்டில் போய் உட்கார்ற மாதிரி பாட்டு போடும்போது இடித்து தள்ளிட்டு போகிறது பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸில், அது பயங்கரமாக பண்ணாங்க. நான்லாம் இவங்க பயங்கரமாக பண்ணுறாங்க, இவங்களாம் மேலே வருவாங்கன்னு நினச்சேன். அடுத்த பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வாரங்களில் இன்னொரு வாட்டியும் கேப்டனாக வந்தாங்க, அப்பயும் அவங்கள ப்ரூவ் பண்ணாங்க சூப்பராக. பட் இதுக்கு நடுவில் வந்து அவங்க எங்கே வந்து மிஸ் ஆச்சுன்னா, அந்த லவ் கண்டென்ட்டில் போயிட்டு விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு அவங்களே அறியாமல் விஜய் விஷாலோடைய அந்த இதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் வந்து அவங்க அவங்கக்கிட்டே பேசி அவங்க கூடயே தான் இருந்தாங்க. ஒரு கடந்த ஒரு ஒரு எட்டு வாரங்களாக அவங்க கூடவே தான் ட்ராவல் பண்ணாங்க. ஒரு மாதிரி பார்க்குற மக்களுக்கும் அது ஒரு மாதிரி கிரிஞ்சாக தான் இருந்தது லவ் கண்டென்ட்னு சொல்லி. அது சுவாரஸ்யமாகவும் இல்லை. விஜய் விஷால் தெரிஞ்சு தான் பண்ணாரா இதை வந்து இப்படி கொண்டு போனது? நடு நடுவில் அவர் பேரும் கெட்டு போச்சு. அவரும் வந்து வார்த்தைகள் நிறையா விட்டுருக்காரு. அவர் இதை வந்து ஒரு கண்டென்ட்டாக தான் பார்த்துருக்காரு. அந்த பொண்ணு தர்ஷிகா வந்து அந்த அவங்கள வந்து லைக் பண்ணுறது லவ் பண்ணுறதை வந்து அவர் ஒரு கண்டென்ட்டாக தான் இதை பார்த்துருக்காரு. நிறைய இடத்துல அவரே அதை வந்து சொல்லியிருக்காரு குரூப்பாக பேசும்போது. ஸோ நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, இந்த இந்த தர்ஷிகா வந்து கோட்டை விட்டுட்டாங்களோ, அவங்களுடைய அட்லீஸ்ட் அவங்க டாப் ஃபைவ்ல வர வேண்டியது, அவங்களுடைய கேம் பிளேவே மாறி போய் இப்போ வந்து எவிக்ட் ஆகிட்டாங்க. இப்போ இதில் என்ன தெரியுது, இப்போ நம்ம ஒரு ஒரு லட்சியத்தோடு வந்திருக்கோம் அப்படின்னா அதுலேருந்து விலகாமல் அதோ அதை நோக்கி பயணிச்சோன்னா நம்ம அதை வந்து அடையலாம். அதை தவிர்த்து நம்ம ஒரு டைவர்ட் ஆகி வேறு எங்கேயாவது திசை மாறி போனால் நம்மளுடைய அந்த நினச்சிருக்க அந்த ஒரு இலக்கை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடுன்றதுக்கான ஒரு கிரேட் எக்ஸாம்பிள் வந்து தர்ஷிகாவாக தான் நான் நினைக்கிறேன். அவங்களாலேயும் வந்து இதுக்கப்புறம் எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல. ஆனால் அவங்க நேற்று சொல்லியிருப்பாங்க, எனக்கு இந்த வீக் மட்டும் கிடச்சிதுன்னா நான் அடுத்த வாரம் நான் பயங்கரமாக என்னுடைய என்னை நான் ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நான் நான் உடச்சி மேலே வருவேன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆல்ரெடி டைமே இல்லை, முடிஞ்சு போச்சு அவங்களுடைய கேமே. அப்படி தான் நான் பார்க்குறேன், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி அவங்க எவிக்ட் ஆகுறாங்க. ஸோ எவிக்ட் ஆகிட்டு கண்ணீர் பயங்கரமாக அழுது விஜய் விஷால் எல்லாம் ஒரு மாதிரி அழுது வராங்க. இதில் மஞ்சரிலாம் ஜாலி தான். அவங்களுக்கு ஆல்ரெடி தர்ஷிகாவை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு மாதிரி பிடிக்காது தான் போல். அவங்க அவங்க நினச்சது அவங்க நடந்துருச்சு. அவங்க தர்ஷிகா தான் போவாங்கன்னு அவங்க ஒரு கெஸ் பண்ணாங்க, அதுபடி தான் அவங்க போயிட்டாங்க. வெளியே வந்து விஜய் இவர்கிட்ட நம்ம விஜய் சேதுபதி சார்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவர் கேட்குறாரு, இந்த மாதிரி இவ்வளோ நாட்கள் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதை அவங்க எப்படி சொல்லியிருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? அதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் பார்க்குறேன். சுவாரஸ்யமாக இருக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வீடியோஸ் இப்போ நியூவாக தான் போட்டுட்ருக்கேன். எனக்கு என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நிறையா வீடியோஸை நான் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. That bye from this video. Tata bye.